நான் வேணா படிச்சு ஒரு டாக்டராவோ வக்கீலாவோ ஆயிடுறேனே.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போகிற ஒரு டிஸ்கவுண்ட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் பார்த்திபன். இது உங்கள் VWATCH TAMIL. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மணி ஏர்னிங் ஆப் தான். ஈஸியாக நீங்கள் வந்து பேமெண்ட் ஏர்ன் பண்ணிக்கலாம், ப்ளஸ் இன்ஸ்டன்ட் வித்ட்ரா. அதனால் இந்த வீடியோ முதல்லேருந்து லாஸ்ட் முடியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆப்க்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. ஆப்போடைய நேம் என்னென்னா டிஜிட்டல் ஷோரூம் அப்படிங்கிற அந்த ஆப்போடைய நேமு. இதை கேள்விப்பட்டேன்னா நிறைய பேர் இதில் நம்ம ப்ராடக்ட் சேல் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஏர்னிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஏர்னிங் மெத்தட் தான், அது எல்லாமே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா ஓடிபி மூலிமா சைன் அப் பண்ணுற மாதிரி வரும். சைன் அப் பண்ணும்போது உங்களுடைய ஸ்டோர் நேம் அப்படின்னு ஒன்று கேட்பாங்க. அது உங்களோட இஷ்டம் தான். ஒரு நேம் வந்து சூஸ் பண்ணிக்கங்க. நான் நம்ம சேனல் நேமை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. உங்களுடைய இதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பேரண்ட்ஸ் இதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் மணி கிரெடிட் ஆகும்போது இன்ஸ்டண்ட்டாக ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் உங்களுடைய பேங்க்குக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ண தான் உங்களுடைய ஹோம் பேஜாக இருக்கும். இதில் செட்டிங்ஸ் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அடுத்ததாக ப்ரொமோஷன் ஒரு ஆப்ஷன், சென்டரில் வந்து மை ப்ராடக்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அடுத்ததாக மை மணி, அதுக்கப்புறம் my orders. இப்போ இதில் என்ன எது மூலிமா ஏர்ன் பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சைன் அப் பண்ணோன்னே ஆட் your product அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு இமேஜ் செட் பண்ணிக்கோங்க. ப்ராடக்டோடைய நேம் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்டு, மொபைல் ஃபோனு, சார்ஜரு. இப்போ நான் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கனால யூடியூப் ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரி ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு என்ன கேட்டகரி தோணுதோ அதை பற்றி ஒரு குறிப்பிட்ட டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நார்மலாக ஒரு பல்ப் இருக்குது அப்படின்னா கூட அதை ஃபோட்டோ பிடிச்சி போட்டு ப்ரைஸ் ஒரு அமௌண்ட் வச்சு கேட்டகரி என்னன்னு சூஸ் பண்ணி சேவ் this ப்ராடக்ட்னு கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு வந்து தந்துடுவாங்க. அது எங்கே போய் கிளைம் பண்ணுறது அப்படின்னா செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இதில் கீழே my rewards அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த my rewards click பண்ணிங்கன்னா ஓப்பனிங்கில் உங்களுக்கு நாலு ஸ்க்ராட்ச் கார்டு தருவாங்க. அதில் ஒன்று வந்து ப்ராடக்ட் ஆட் பண்ணால், இன்னொன்று ரெஃபர் பண்ணால், மீதி ரெண்டு வந்து ஆர்டர் வந்து நம்ம விற்றா மட்டும் தருவாங்க. ஸோ அதை விட்டுறலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போது ப்ராடக்ட் ஒன்று ஆட் பண்ணி ஏர்ன் பண்ணதுக்கு ஆறு ரூபாய் என்னுடைய பேங்க் இன்ஸ்டண்ட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதுக்கான ஹிஸ்ட்ரி போய் பார்க்கலாம். சரி, இப்போ நான் ஆறு ரூபாய் இதில் வந்து பத்து ரூபாய் முடி வின் பண்ணலான்னு சொல்லியிருப்பாங்க. ஆறு ரூபா தான் எனக்கு கிடச்சிச்சு. இன்னொரு அக்கௌண்ட் மூலியமாக ட்ரை பண்ண இருந்தால் அதில் மூணு ரூபா தான் கிடச்சிச்சு. எதனால் அது சேஞ்ச் ஆகுது அப்படின்னா நம்மளுடைய ஆடு ப்ராடக்ட் பண்ணுறோம்ல, அந்த ப்ராடக்ட் பற்றின டிஸ்கிரிப்ஷனு இல்லை ப்ராடக்ட்டுக்கான இமேஜஸ்ஸு என்ன ப்ராடக்ட் கொடுக்குறோமோ அதை வந்து தெளிவான ப்ராடக்டாக நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வரும். இப்போ நான் யூடியூப் ப்ரொமோஷன் அப்படிங்கிறனால ரெண்டு ஆடு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ரெண்டுக்குமே வந்து ஒரு ஆடுக்கு தான் ஸ்க்ராட்ச் கார்டு வந்துச்சு, இன்னொரு ஆடுக்கு வரல. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ஏர்னிங் வந்து பண்ணுறது. அந்த அமௌண்ட்டை நம்ம வேலெட்டில் வித்ட்ரா பண்ணிடுவாங்க. அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வந்து என்னுடைய பேங்க் வந்து ஆட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி லிஸ்ட் இருக்குது.
ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம ஏர்னிங் பண்ணுறது. இந்த ஆப்பில் மேக்ஸிமம் நீங்கள் வந்து பிஸ்னஸ் மேனாக இல்லை நான் ஒரு யூஸராக ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா ஏர்ன் பண்ணலாம். அது எப்படின்னு அடுத்தது சொல்கிறேன். பிஸ்னஸ் மேன் இருக்கேன், நான் ஒரு ஜாப் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது உங்களுக்கான ஏர்னிங் எப்படி பண்ணுறதுனா ஆட் your ப்ராடக்ட்ஸில் நீங்கள் என்ன ஜாப் பண்ணுறீங்களோ அதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் மொபைல் கம்பெனி வச்சுருக்கேன் அப்படின்னாலோ இல்லை மொபைல் ஷாப் வச்சுருக்கேன் அப்படின்னாலோ charger, mobile, second hand mobile எல்லாத்தையும் இதில் நான் வந்து சேல் பண்ணலாம். எல்லாத்தோட இதுவுமே போட்டு செகண்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். இது வந்து உங்களுடைய மை மணிங்கிற ஆப்ஷனில் இப்போ நான் வந்து ஒரு மொபைல் இதில் போடுறேன், போஸ்ட் போடுறேன் அப்படிங்கும்போது அதை யாராச்சும் வாங்கிட்டாங்க அப்படின்னா அதனோட ஹிஸ்ட்ரி இருக்கும். அடுத்ததான் மை ப்ராடக்ட்ஸில் என்னென்னலாம் ஆட் போட்டிருக்கீங்களோ அதை டீட்டெயில். தேர்ட் ஆப்ஷன் ப்ரொமோட் பண்ணுறது. இப்போ நான் ஒரு பத்து ஆடு போட்டேன் அப்படிங்கும்போது பத்து ஆடையுமே நான் வந்து வாட்ஸ்அப் மூலிமா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணலாம். இது மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஃப்ரீ எஸ்எம்எஸ் மார்க்கெட்டிங்னு ஒன்று இருக்கும். இது என்னென்னா குறைஞ்சது நம்ம ஒரு அஞ்சு ப்ராடக்ட் வந்து போட்ட பிறகு இதில் கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கான்டாக்ட் எல்லாத்துக்குமே அந்த ப்ராடக்ட் வந்து சென்ட் ஆயிரும். ஸோ அவங்க வந்து ரீட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் ஆப்ஷன். ஸோ இது வந்து நான் பிஸ்னஸ் மேன் ஒர்க்கிங்கில் இருக்கிறவங்களுக்கு சொன்னேன். நார்மலாக யூசர் வந்து எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னா செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் ரெஃபர் this ஆப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ரெஃபர் பண்ணுறது மூலிமா மட்டுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா முடியும் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லியிருப்பாங்க. சீரியஸாகவே ஏர்ன் பண்ணலாம். இதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னென்னா உங்களுடைய ரெஃபரல் பண்ணுறவங்க, நான் வந்து ஒரு நண்பரை ரெஃபர் பண்ணுறேன்னா அவர் இந்த ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஒரு ப்ராடக்டாச்சும் ஆட் பண்ணணும். அந்த ஒரு ப்ராடக்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பெரிய ப்ராடக்டெல்லாம் ஆட் பண்ண தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருக்க ஏதாச்சும் ஒரு பொருளை நீங்கள் எடுத்து போட்டு ஸோ அதனுடைய அதுக்கு ஒரு ப்ரைஸ் செட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் சப்மிட் பண்ணிங்கனாலே போதும், உங்களுடைய அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிரும். அதாவது உங்களுடைய ரெஃபரல் அமௌண்ட்டு வந்து கிரெடிட் ஆயிரும். இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் மெத்தட். இந்த ஆப் மூலிமா ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டு ஒவ்வொன்றுமே உங்களுடைய வேலெட்டில் டைரெக்டாக வந்து கிரெடிட் ஆயிரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ இந்த ஆப் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு நண்பர் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தார். ப்ரோ ட்ரை பண்ணி பாருங்கன்னா. ஆல்ரெடி நான் நிறைய பேர் ஸ்டேட்டஸ் வச்சு பார்த்துருக்கேன். பட் அப்போல்லாம் இந்த ஆப் வந்து எனக்கு ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுற அளவுக்கு டைம் இல்லை. பட் இப்போ தான் ஃப்ரீயாக இருந்தனால ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஆறு ரூபா இல்லாமல் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரூபா அமௌண்ட் வந்து டிரான்சாக்ஷன் ஃபீஸ் மாதிரி சென்ட் பண்ணி விட்டாங்க. அது எதுக்காகனா பேங்க் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக. மறக்காமல் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலெட்டில் டக்கு டக்குன்னு அமௌண்ட் கிரெடிட் பண்ணிட்டே இருப்பாங்க. மை மணிங்கிற ஆப்ஷன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். நீங்கள் ஏதாச்சும் டிரான்சாக்ஷன் ஆர்டர் வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் இதில் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்க்கான ஃபுல் டீட்டெயிலுமே. இந்த ஆப்பில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்கன்னா நோ ப்ராப்ளம். அப்படி புதுசாக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே ரெஃபரல் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, பிடிக்கினா டிஸ்லைக் பண்ணிடுங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும் அப்படின்னா கிலோபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வணக்கம், வாழ்க தமிழ்.